துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
சரிப்பா, டைம் ஆயிடுச்சு, கிளம்பலாமாப்பா? அம்மா கிளம்பலாமா? அக்கா மாமா எங்க? ஆமா கார்த்திக், எல்லாரும் ரெடி, கிளம்ப வேண்டியதான் வேலை.
உங்க மாமா அப்பவே காருக்கு போயிட்டாரு, நம்ம போக வேண்டியதான் வேலை. கிளம்பலாம் வாங்க.
சரி, நம்மளாம் ரெடி ஆயிட்டோம். மாப்பிள்ளை சார் எங்க? அவரால காணுமே.
இருடா, என் பிள்ளை வந்துட்டே இருக்கான். இன்னும் ரெடி ஆயிட்டு இருக்கான்ல பொண்ணை பார்க்கறதுக்காக. இன்னும் கொஞ்சம் கூட ஸ்பெஷலா ரெடி ஆயிட்டு இருக்கான். வெயிட் பண்ணுங்க.
ம் அது சரி. ஆமா ஆமா, ரெடி ஆக வேண்டியதுதான். அப்புறம் வருங்கால ஒய்ஃபை பார்க்க போறாரு இல்ல சாரு, ரெடி ஆகட்டும் ரெடி ஆகட்டும். ஆ, அப்புறமா ஜனனியும் ஜனனி அவங்க அம்மாவும் ஸ்ட்ரெயிட்டா அங்க வந்துருவாங்க. வேற எதுனா இருக்காமா? வேற யாருக்காவது சொல்லணுமா? எதுனா எடுக்கணுமா? எடுக்க வேண்டியது இருக்காமா?
அப்படிலாம் எதுவும் இல்ல கார்த்திக். இது நம்ம பொண்ணு பக்கத்துல போறோம், அதனால யாருக்கும் சொல்ல வேண்டியது இல்ல. போய் பார்த்துட்டு எடுத்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்யாண டேட்டை குறிச்சிட்டு அப்புறம் எல்லாருக்கும் சொல்ல வேண்டியதுதான். அதுக்கப்புறம் பத்திரிக்கை அடிக்கிற வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியதுதான்.
ம் சரிங்கம்மா, அதுவும் சரிதான். ஆ, நான் வந்துட்டேன், நான் ரெடி ஆயிட்டேன். வாங்க வாங்க, போலாம் போலாம். என்ன, நான் ரெடி ஆயிட்டேன், போலாமே. எதுக்கு எல்லாரும் என்ன இப்படி பாக்குறீங்க? ம், என்ன எல்லாரும் இப்படி சிரிக்கிறீங்க? என்ன ட்ரெஸ் எதுவும் நல்லா இல்லையா? அஹ், எது வந்தாலும் சொல்லுங்க, அப்பதான் அங்க போனா அவளை நான் பார்க்க முடியும். ட்ரெஸ் எதாவது மாத்திட்டு வந்துட்டுமா? எதுனா சொல்லுங்களேன். ஏன் எல்லாரும் வாயில அமை வாயை மூடிட்டு அமைதியா இருக்கீங்க? டேய், ட்ரெஸ் எல்லாம் நல்லா தான்டா இருக்கு. இல்ல பொண்ணு பார்க்க போறதுக்கே கல்யாணத்துக்கு போற மாதிரி ரெடியா இருக்கியே, அப்ப கல்யாணத்துக்கு எப்படி ரெடியா இருப்போம்னு நினைச்சோம். அதான் எங்க எல்லாருக்கும் சிரிப்பு வந்துருச்சு. டேய், இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல? ஒரு பேண்ட் ஷர்ட்டை போட்டு வரலாமேடா. அது என்ன வேஷ்டி சட்டை? இது கல்யாணத்துக்கு பாத்துக்கலாமே. இல்லைன்னா காலங்காலமா கல்யாணம் பொண்ணு பார்க்கறதுனாலே வேஷ்டி சட்டை தானேனா, அதான். ஏன் நல்லா இல்லையா? நான் வேணா போய் மறுபடியும் பேண்ட் ஷர்ட் மாத்திட்டு வந்துட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் வெற்றி, இதுலதான் நீங்க அழகா இருக்கீங்க. இவங்களா கிடக்குறாங்க விடுங்க. அவங்களாம் உங்களுக்கு கிண்டல் பண்றாங்கன்னா பண்ணிட்டு போட்டோம். நீங்க இதுலதான் அழகா இருக்கீங்க. என் தங்கச்சி சுஜிக்கு இப்படி இருந்தாதான் பிடிக்கும். வாங்க வாங்க கிளம்பலாம்.
ம் அப்படி சொல்லுங்க அண்ணி. பாருங்க அண்ணி, எல்லாரோட பார்வை ஒரு மாதிரி இருக்கு, மாத்த சொல்லுங்க அண்ணி. பெரியம்மா, நீங்களும் இவங்களோட சேர்ந்து சிரிக்கிறீங்க.
அப்படிலாம் இல்லப்பா வெற்றி, இவ்வளவு நாள் சின்ன பையனை பார்த்துட்டேன்னா இப்ப வேஷ்டியும் சட்டையுமா போட்டுக்கிட்டு என் பையன் பெரிய ஆம்பளை கணக்கா இருக்கானே எனக்கு ஆச்சரியமா ஆயிடுச்சு. அதான் நான் அப்படி பாக்குறேன், மத்தபடி எதுவும் இல்ல. என் பிள்ளைக்கு என்ன, என் பிள்ளை அழகா இருக்கான். வீட்டுக்கு வந்தோடனே நான் சுத்தி போடுறேன் சரியா? வா வா, சீக்கிரம் போய் முதல்ல நம்ம மருமகளை பார்த்துட்டு வந்துரு. ஓடி ஓடி.
சரி சரி, இப்படியே பேசிட்டே இருந்தா பேசிட்டே தான் இருக்கணும். வாங்க கிளம்புவோம்.
வாங்க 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 சம்மந்தி, உட்காருங்க. வாங்க மாப்பிள்ள உட்காருங்க. கார்த்தி தம்பி உட்காருப்பா. அனன்யா எப்படிமா இருக்க? ம் நல்லா இருக்கேன் சித்தி. நீங்க எப்படி இருக்கீங்க? சுஜி எப்படி இருக்கா? ஆகாஷ் எப்படி இருக்கான்? அப்புறம் சித்தப்பா எப்படி இருக்காரு? ம் எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. சரி சரி உட்காருங்க, நீங்க உட்காருங்க சம்மந்தி, உட்காருங்க சம்மந்தி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? ம் நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்மா.
அது சரி, சுமதி அக்கா கண்ணுக்கு என்ன தெரியவே இல்லை போல இருக்கே.
என்ன அமிர்தா இப்படி சொல்லிட்ட? நீ இல்லைன்னா இந்த மாதிரி உறவுகள்லாம் எங்களுக்கு கிடைச்சிருக்குமா என்ன? நீ ஒருத்தி வந்ததுனாலதான் எங்க எல்லாருக்குமே இந்த சொந்தங்கள்லாம் கிடைச்சது. அதனால உன்னை மறந்துடுவோமா என்ன? நீ தான் அமிர்தா எங்களுக்கு முதல்ல.
ம் சும்மா சொன்னேன்க்கா.
சரி, எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கீங்களே, வந்த வேலையை பார்க்கலாமே. டேய் பொருடா, பொண்ணை காட்டுவாங்க, ரொம்ப அவசரப்படுற. சுமதி அக்கா சீக்கிரமா பொண்ணை வர சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா மாப்பிள்ளையும் உள்ள போய் பாத்துருவான், பாத்துக்கோங்க. போங்க போங்க, டக்குன்னு போயிட்டு பொண்ணை வர சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ஆமா ஆமா, அது என்னமோ சரிதான். சரி சரி, மாப்பிள்ள உள்ள போறதுக்குள்ள நானே போய் பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறேன். கொஞ்ச நேரம் இருங்க, பொண்ணை கூட்டிட்டு வந்துடுறேன். அது சரி, எங்க வீட்டு சின்ன மருமக வந்தாச்சு. மாமா சுஜி எப்படிமா இருக்க? நல்லா இருக்கேன் அத்தை. நீங்க எப்படி இருக்கீங்க அத்தை? எங்களுக்கு என்ன நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம். அனன்யா அக்கா எப்படி இருக்கீங்க? அப்புறம் குட் நியூஸ்லாம் கேள்விப்பட்டேன். அக்கா உடம்பு நல்லா பாத்துக்கோங்க.
ம் நாங்க பாத்துக்கிறது இருக்கட்டும், மேடமும் உடம்பு நல்லா பாத்துக்கோங்க. சரியா? சீக்கிரத்துல கல்யாணம் பாத்துக்கம்மா.
ம் போங்க அக்கா.
ம் யார் இது? எங்க சுஜியா இது? ம் குட்டி பொண்ணா பார்த்த மாதிரி இருக்கு. இப்ப என்னடானா எங்க வீட்டுக்கே மருமகளா வர போறாங்க மேடம். என்ன சுஜிமா, நல்லா இருக்கீங்களா?
மாமா நீங்களுமா? ம் போங்க மாமா. ம் நல்லா இருக்கேன் மாமா. அப்புறம் நீங்க எப்படி இருக்கீங்க மாமா? மாமா எங்க அக்காவை நல்லா பாத்துக்கோங்க. குட்டி பாப்பா வேற வர போறாங்க, அதனால நல்லா பாத்துக்கோங்க மாமா.
ம் கண்டிப்பா கண்டிப்பா. உங்க அக்காவை நான் பாத்துக்கிறதா இருக்கட்டும், கொஞ்சம் என் தம்பிக்கிட்டே என்னன்னு பேசுமா. அவன் வேற உன்னை வச்ச கண்ணு வாங்காம குரு குரு குருன்னு பாத்துட்டு இருக்கான். ஒண்ணு நீயா பேசுரு, இல்ல உன்னை தூக்கிட்டு உள்ள போயிடுவான் பாத்துக்க.
ம் ஆமா சுஜி, வெற்றி வேற உன்னை முழுங்குற மாதிரி பாத்துட்டு இருக்கான். ஜாக்கிரதை, டக்குன்னு பேசி வச்சிரு, இல்லைன்னு வச்சுக்க என்ன வேணாலும் நடக்கலாம், பாத்துக்க.
அது சரி, நம்மளாம் பேசு பேசுன்னு சொல்லிட்டு நம்மளாம் இங்க இருந்தா எப்படி? வாங்க நம்ம வேணா போவோம், பொண்ணு அப்படி பேசிட்டோம்.
அதுவும் சரிதான், சித்தப்பா தான் கரெக்டா சொல்றாங்க. அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா விட்டா பேசுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி, நம்ம அதுக்குள்ள கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க என்னன்னா பேசிக்கிட்டு போகட்டும்.
ஆமா அமிர்தா, நீ சொல்றது சரிதான். சுஜிமா நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு அங்க பால்கனி கிட்ட போய் நின்னு பேசுங்க. போங்க போங்கம்மா மாப்பிள்ள, போங்க மாப்பிள்ள.
ஆ சரிங்க சார், வா சுஜி நம்ம போலாம். அது சரி, பையன் இவ்வளவு நேரம் எப்ப எப்போன்னுலாம் இருந்திருக்கான். டேய் ரொம்ப அவசரப்படாதடா. ம் சீக்கிரமாவே கல்யாண டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அது வரைக்கும் பேசுறதோட மட்டும் நிறுத்திக்க, சரியா? போங்க சுஜிமா, கூட்டிட்டு போமா. அண்ணா இல்லைண்ணா, பேச மட்டும்தாண்ணா, வேற ஒன்றும் இல்லைண்ணா. டேய் தெரியும்டா, நீ யாரு, என் தம்பியாச்சே, எனக்கு தெரியாது. சரி போ போ, போய் பேசிட்டா போ. ம் சரிங்கண்ணா.
ம், போங்க வெற்றி.
பாடி.
கல்யாண தேதி வந்து கண்ணோடு ஒட்டிக்கிச்சு, பெண் நெஞ்சில் ஆனந்த கூத்தாச்சு. பாருங்கடி பொண்ண பாருங்கடி, வெக்கத்தில் அவ கண்ணோ செவந்திருச்சு.
ம், என்னடி என்ன சந்தோஷமா?
ம் ம் சந்தோஷம் இல்லாம இருக்குமா? ஏன் வெற்றி, உங்களுக்கு சந்தோஷம் இல்லையா?
அடிப்பாவி, என்ன இன்னைக்கே உன் கழுத்துல தாலியை கட்ட சொன்னாலும் டக்குன்னு கட்டிடுவேன் பாத்துக்க. இவங்க தான் என்னமோ பத்தாம் தேதி வரைக்கும் கொண்டு போறாங்க. சீக்கிரமா கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும் இல்லடி.
ம், உங்களுக்கு ரொம்ப தான் அவசரம் வெற்றி, கொஞ்சம் போறீங்க. ம், கல்யாணம் நடக்கும்போது நடக்கும்.
ஓ, இதுவே அவசரமா? ஏண்டி சொல்ல மாட்ட? உன் பின்னாடியே லோ லோன்னு நாய் மாதிரி அலைஞ்சி உன்கிட்ட என் லவ்வை சொல்லி, அந்த லவ்வுக்கு நீ சம்மதத்தை சொல்லி, அப்பப்பா கொஞ்ச நாள் லவ் பண்ணி இப்ப அப்படி இப்படின்னு கல்யாணத்துக்கு கொண்டு வந்தா இதுவே அவசரமா? ஒண்ணு
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் சும்மா தான் சொன்னேன், அதுக்குள்ள கோவப்படாதீங்க சரியா? இருங்க, அதான் பத்தாம் தேதி சொல்லிட்டாங்கல்ல, பத்தாம் தேதிக்கு ஒன்றும் இன்னும் நிறைய நாள்லாம் இல்ல, கம்மியா தான் இருக்கு. அதுக்குள்ள கல்யாணம் நடந்துரும் போதுமா?
நடக்கணும், சீக்கிரம் நடக்கணும் சரியா? சரி, அதான் கல்யாணம் வரைக்கும் கொண்டு வந்தாச்சு. சந்தோஷமான விஷயம் தானே, ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும், எல்லா கல்யாணத்துக்கு அப்புறம் சீட்டு மொத்தமா கிடைக்கும். இப்ப ஒண்ணும் கிடையாது, அமைதியா போங்க.
ஏ சுஜி, ப்ளீஸ் டி.
என்ன விளையாடுறீங்களா? எல்லாரும் வெளியில நின்னு பேசிட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரும் பேசணும்னு தான் தனியா அனுப்புனாங்க. இது மாதிரி எதுவும் பண்றதுக்கு இல்ல, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, ஓகேவா?
இல்ல இல்ல, அவங்களுக்கு தெரியும். ப்ளீஸ் டி.
உங்களை மூக்குல குத்திர பாத்துக்கோங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க சரியா? அதான் கல்யாணத்துக்கு தான் நாள் பக்கத்துல வந்துருச்சுல, அப்புறம் என்ன சார் இருக்கு? அதுக்குள்ள ரொம்ப அவசரமோ?
ம், அவசரம்னு சொல்லலாம். I love you D.
I love you Vetri.
ஐயோடா வர்றா என் சுஜிமோ.
நினைச்ச கனவு ஒண்ணு நிஜமா நடந்துருச்சு, உன்னோட நான் சேரறது பலிச்சாச்சு.
அக்கா, அப்புறம் நாங்கள் வரும்போது டேட்லாம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த டேட் உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்க. வர மாதம் பத்தாம் தேதி நாள் நல்லா இருக்கு. அந்த டேட்டை தான் நாங்கள் குறிச்சிருக்கோம். நீங்கள் ஓகேனா சொல்லுங்க, அன்னைக்கு வச்சிருவோம். இல்லைன்னா வேற நாள் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கக்கா.
என்ன தம்பி, பத்தாம் தேதியவா? பத்தாம் தேதினா நாள் ரொம்ப பெருசா இல்லையே. சுமதி, நம்ம என்ன பண்ண போறோம்? எதுக்கு நாள் பெருசா வேணும்? இங்க பாரு, பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் ரெடியா இருக்காங்க. அது இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? கல்யாணத்தை சட்டு சட்டுன்னு முடிக்க வேண்டியது தானே, நீ எதுக்கு யோசிக்கிற?
அதுக்கு இல்லைங்க சம்மந்தி, அவ எதுக்கு யோசிக்கிறானா,
நாங்க கொஞ்சம் சீர்வரிசை சாமான் நகை நட்டு அது இதுன்னு எடுக்கணும் இல்லையா? எங்களுக்கும் கொஞ்சம் நாட்கள் வேணும் இல்லையா? அதான் பார்க்குறோம்.
சம்மந்தி, இப்ப நாங்க உங்ககிட்ட அதெல்லாம் கேட்டோமா? என்னம்மா சுமதி, நாங்க என்ன இதெல்லாம் வேணும்னு கேட்டோம்? இங்க பாரு, இனி இத இது அதுன்னா போட்டு செஞ்சுட்டு இருக்க வேண்டாம். நீ உங்க வீட்டு பொண்ணை எங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டா போதும். எங்க வீட்டு மருமகளா எங்க வீட்டுக்கு நீங்க அனுப்பி விட்டா போதும்.
அப்படி இல்லைங்கண்ணா, நீங்க பெருந்தன்மையானவங்க, நீங்க இப்படிதான் பேசுவீங்க. நான் ஆனாலும் நாங்க பொண்ணை பெத்தவங்கல்ல, பொண்ணுக்கு எதனா செய்யணும்ல.
அக்கா, அப்பா சொன்னதுதான்க்கா. நீங்க சுஜிக்கு இது அது போ பண்ணணும்லாம் நீங்க போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க. இங்க பாருங்க, சுஜியை எங்க வீட்டு மருமகளா அனுப்பி விடுங்க, எங்களுக்கு அது போதும்க்கா.
இல்லப்பா தம்பி, நீங்கெல்லாம் சொல்றீங்க சரி, அ, பொண்ணை பெத்தவங்க இல்லையா நாங்க? நாளைக்கு ஒரு சொல்லு வந்துடக்கூடாதுல்ல. வராது, நீங்களாம் அப்படி பண்ண மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் எங்களுக்கு கடமை ஒன்று இருக்குல்ல, அதுக்கு தான்.
சித்தப்பா நீங்க பாருங்க, என் குடும்பம் அப்படிலாம் கிடையாது. என்னைக்குமே ஒரு சொல்லு இல்லை, எதுவுமே கேட்க மாட்டாங்க. என் குடும்பம் இப்படிதான். நீங்க சுஜியை மட்டும் அனுப்பி விடுங்க போதும். நான் சொல்றேன்ல, அவ அக்காவா நான் சொல்றேன், நீங்க சுஜியை மட்டும் கட்டின புடவையோட அனுப்பி விடுங்க, நாங்க நல்லபடியா பார்த்துப்போம். சித்தி நீங்க சுஜியை மட்டும் அனுப்புங்க போதும். அதுக்கு இல்லம்மா அனன்யா.
அக்கா, என் பொண்டாட்டி சொல்லிட்டால, இனி என் பொண்டாட்டி பேச்சுக்கு மாறு பேச்சே கிடையாது. எங்க வீட்டு மருமகளை சீக்கிரம் அனுப்பி விடுங்க, அது போதும். வர பத்தாம் தேதி கல்யாணம், அவ்வளவுதான்.
இல்லப்பா சுமதி, அதான் என் மருமகளை சொல்லிட்டால, நீ என்ன என் மருமக பேச்சுக்கு மறு பேச்சு பேசிட்டு இருக்க? அப்படியெல்லாம் எதுவும் இருக்கக்கூடாது. என் மருமக என்ன சொல்றாலோ அதுதான். நீ எங்க வீட்டு மருமகளை சீக்கிரம் அனுப்பி விடு, அது போதும். வர பத்தாம் தேதி கல்யாணம், புரியுதா? நீங்க கல்யாணத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. என் மருமகளை இப்ப கூட எங்க கூட அனுப்பி விட்டுருங்க. நாங்க நல்லபடியா ஜாம் ஜாம் கல்யாணத்தை பண்ணிடுறோம். என்ன சம்மந்தி, சரிங்களா? அது சரி, நல்ல குடும்பம். ம், இந்த மாதிரி குடும்பத்துல என் பொண்ணு வந்து வாழ போறான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என் பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சவ. என்ன சுமதி இப்படி சொல்லிட்ட? உன் பொண்ணு மட்டுமா வரப்போறா? இங்க பாரு, நீ பக்கத்துல தானே இருக்க, அப்பப்ப வந்து போக இருக்கணும், புரியுதா சுமதி? ம், கண்டிப்பா நான் அப்பப்ப வருவேன். அது எப்படி இந்த குடும்பத்தோட இல்லாம நாங்க தனியா இருப்போமா? கண்டிப்பா வருவோம்.
ஆ, அப்புறம் நம்ம ஆகாஷ் ஜனனி கல்யாணமும் அன்னைக்கே வச்சிடலான்னு நாங்க நினைக்கிறோம். நீங்க என்னக்கா சொல்றீங்க? மாமா, நீங்க என்ன சொல்றீங்க?
ஐயோ மாப்பிள்ள, நீங்க எங்க வீட்டு மூத்த மருமகன், நீங்க என்ன சொன்னாலும் சரி அதுபடியே நடந்துக்கிறோம் நாங்க. நீங்க இதை செய்யுன்னு சொல்லுங்க, நாங்க அதை செஞ்சிடறோம்.
ம், ஆமாப்பா கார்த்திக், நீங்க எது சொன்னாலும் சரி நாங்க அதுபடியே செய்யறோம். ஆகாஷ் ஜனனி கல்யாணமும் அன்னைக்கேனாலும் எங்களுக்கு சம்மதம் தான். அப்புறம் என்ன, அப்ப ஒரே மேடையில ரெண்டு கல்யாணம். இவங்களுக்குலாம் எப்படி கல்யாணம் நடந்ததோ அதே மாதிரி ஜாம் ஜாம் நடத்திடுவோம். ஆகாஷ் ஜனனிக்கும் வெற்றி சுஜிக்கும் நல்லபடியா கல்யாணத்தை பண்ணிடுவோம்.
சரிங்கக்கா, அப்போ வர மாசம் பத்தாம் தேதி ரெண்டு கல்யாணத்தை ஜாம் ஜாம் நடத்திடுவோம், சரிங்களா? ஆ, அப்புறம் நாளையிலேருந்து எல்லா வேலைகளும் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இன்னும் துணி எடுக்கணும், நகை எடுக்கணும், அது இதுன்னு இருக்கு. வாங்க, நம்மளாம் நாளைக்கே கொஞ்சம் ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்துருவோம், சரிங்களா?
சரிப்பா தம்பி, நீ என்ன சொல்றியோ அதுபடியே நாங்க செஞ்சுக்கிறோம், சரியா? ஆ, அப்புறம் ஜனனி வீட்டுக்கு ஒரு எட்டு போயிட்டு வரணும், நாங்க போயிட்டு வந்துட்டுமா?
ஆ, தாராளமாக்கா. நீங்க போய் உங்க சம்மந்தியை பார்த்துட்டு உங்க மருமகளையும் பார்த்துட்டு வாங்க.
நாங்களும் போயிட்டு வரோம். என் தங்கச்சியை பார்க்கணும்ல, நாங்களும் போயிட்டு வந்துடும்.
ம் சரிப்பா.
சரி சரி, இங்கே மாசம் மாசம் நின்னா வேலை ஆகாது. கல்யாணத்துக்கு ஒன்றும் நாள் பெருசா இல்ல, இப்ப இருந்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணாதான் உண்டு. சரி சுமதி, சரிங்க சுமதி, நாங்க கிளம்புறோம். நீங்க பாத்துக்கோங்க. நீங்க கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலைகளை பாருங்க. இங்க பாரு சுமதி, அதை இதான் போட்டு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்க கூடாது. இது பண்றேன் அது பண்றேன்னா எதுவும் பண்ணிட்டு இருக்காத. எங்க மருமகளை பொன் போல அனுப்பி விட்டா போதும் எங்களுக்கு, அது போதும். மத்த பொண்ணு பொருள் எல்லாம் வேணாம். என் மருமகளை பொண்ணு போல அனுப்பி விடு, அது போதும்.
ம் கண்டிப்பா சம்மந்தி.
சரி, அப்புறம் என்ன, கிளம்ப வேண்டியதான். கார்த்திக் கிளம்பலாமா?
ம் கிளம்பலாமா? உள்ள ஒருத்தன் போயிருக்கான், அவன் வந்துட்டானா கிளம்ப வேண்டியதுதான். எப்படி அவனை கூட்டிட்டு போலாமா இல்ல விட்டுட்டே போயிடலாமாமா?
அட ஆமால, அவனை நான் மறந்தே போயிட்டேன். சரி சரி, கூப்பிடுங்க, அவனையும் கூப்பிடுங்க, கிளம்புவோம்.
வெற்றி சார், வெற்றி சார், கொஞ்சம் வந்தீங்கன்னா கரெக்டா இருக்கும். வாங்களே வீட்டுக்கு கிளம்பலாம்.
அ- அண்ணி இன்னும் கொஞ்ச நேரம் பேசிட்டு வந்துடுறேனே. டேய் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்ன பேசணுமோ பேசிக்கோடா, இப்பவே மொத்தமா பேசுறாத, கிளம்பி வாடா போவோம். வந்துட்டேனா வந்துட்டேனா.
ஆசை ஆசையாய் இருக்கிறதே இது போல் வாழ்ந்திடவே, பாச பூமழை பொழிகிறதே இதயங்கள் நனைந்திடவே, நம்மை காணுகிற கண்கள் நம்மோடு சேர கெஞ்சும்.
ஏய், பூனைக்குட்டி சொன்னா கேளுடி, அது பால் மட்டும் குடிமா, நல்ல பொண்ணு இல்ல.
ம் வேணாம் என் மாம், ஒரே வாமிட்டா வருது. பாக்குறல நீயே, காலையில இருந்து எத்தனை வாட்டி வாமிட் பண்ணிட்டேன். என்னால முடியல, எனக்கு ரொம்ப கேரா இருக்கு.
ஏய் பூனைக்குட்டி புரியுதுடி, அதுக்காக எதுவுமே சாப்பிடலன்னா எப்படிமா? நல்ல பொண்ணு இல்ல. இந்த மாதிரி டைம்ல கொஞ்சம் அப்படிதாம்மா இருக்கும். எனக்கும் கஷ்டம் புரியுதுடி, எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. செல்லம் இல்ல, என் பட்டு இல்ல, என் தங்கம் இல்லடி, ஒரே ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிமா. எதுவுமே குடிக்கலனா உனக்கும் கொஞ்சம் கஷ்டம், பாப்பாவுக்கும் கஷ்டம்டா பட்டு. ப்ளீஸ் டி பூனைக்குட்டி, ப்ளீஸ்மா.
ஐயோ மேம், ஒரே ஒமட்டிட்டே இருக்கு. எனக்கு எதுவுமே பிடிக்கல, பால் ஸ்மெல்லே பிடிக்கல எனக்கு. ஒரே ஒமட்டெல்லாம் இருக்கு. எப்படி நான் குடிக்க முடியும் சொல்லு?
சரி அப்ப என்ன பிடிச்சிருக்கு சொல்லு, என் பூனைக்குட்டிக்கு என்ன வேணும்னு சொல்லு, மாமா உடனே வாங்கிட்டு வந்து தரேன். என்னம்மா வேணும்? வேற எதுனா சாப்பிடுறியா சொல்லு.
ம் எனக்கு பிடிச்சது கேட்குற, வாங்கிட்டு வந்து தரியா?
கேளுமா, என்ன வேணும் என்ன வேணும் என் பூனைக்குட்டிக்குன்னு கேளு, உடனே வாங்கிட்டு வந்து தரேன் மாமா. என்ன தங்கம் வேணும்?
நான் கேட்டதுக்கு அப்புறம் வாங்கி தர மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்ல.
<laughs> அதெல்லாம் சொல்ல மாட்டேன்டி, சொல்லு என்ன வேணும்?
ம் எனக்கு ஐஸ்கிரீம் வேணும் என் மாம்ஸ்.
ம் அது சரிடி, எதெல்லாம் சாப்பிடக்கூடாது கரெக்டா அதை தாண்டி கேட்ப. ஏய் பூனைக்குட்டி, அது சாப்பிட்டா உனக்கு கோல்ட் ஆயிடும், உனக்கு கோல்டானா பாப்பாவுக்கும் கோல்டு வந்துருமா, வேண்டாமா.
பாத்தியா பாத்தியா, இப்பதானே நீ சொன்ன எனக்கு வாங்கி தரேன்னுட்டு, இப்ப நீயே வேண்டான்னு சொல்ற. போ, என்கிட்ட பேசாத.
சரி சரிடி, சரி உனக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கி தரணும்னா இப்போ நீ இந்த பாலை குடிக்கணும். இந்த பாலை குடிச்சு முடி, மாமா உடனே போயிட்டு உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு தரேன். அதுவும் ஒன்று மட்டும்தான், சரியா?
நிஜமா பேச்சு மாற மாட்டியே?
அடி செல்லக்குட்டி.
பூனைக்குட்டி அதெல்லாம் பேச்சு மாற மாட்டேன். கண்டிப்பா உனக்கு மாமா ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து தரேன் சரியா? இப்போ இந்த பாலை குடி, எப்படியாவது சாப்பிட்டுடி. சாப்பிட்டா தாண்டி கொஞ்சமாவது உடம்பு தேரும். இப்படி இருந்தா எப்படி? நீயும் வீக் ஆயிடுவ, பாப்பாவும் வீக் ஆயிடும். சொன்னா கேளுமா. இப்போ கொஞ்சம் வாமிட் சம்திங் அப்படிதான் இருக்கும். அப்புறம் போக போக பழகிடும்டி.
ம் ஆனாலும் ரொம்ப ஓவரா இருக்கியா மாம்ஸ். எப்ப பார்த்தாலும் எதையாவது ஸ்மெல் பண்ணாலே உடனே உமட்டிடுது. தாளிக்கிற ஸ்மெல்லுனாலும் எனக்கு உடனே உமட்டுது. இங்க எதனா இருந்தாலும் உடனே உடனே உமட்டுது. அதுக்காகவே அடிக்கடி நான் ரூம்ல ஸ்ப்ரே பண்ணிட்டு இருக்கேன், பார்த்தல.
எனக்கும் புரியுது தங்கம். ஆனா என்ன பண்ண, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். நம்ம பாப்பா ஒன்னும் ரொம்ப படுத்துறாளோ. சாரிடி, எனக்காக நம்ம பாப்பாவை மன்னிச்சுக்கோடி.
ம் இல்ல இல்ல, நம்ம பாப்பா தானே. நம்ம பாப்பாக்காக நம்ம என்ன வேணாலும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு ஆனால் இந்த வாமிட் பண்றது தான் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஐயோ மாம்ஸ், இது எப்பயா நிற்கும்?
இப்போ ரெண்டு மாசம் ஆயிடுச்சுல, இன்னும் ஒரு மாசம் தான். ஒரு மாசம் மட்டும் தான் பல்ல கடிச்சிக்கா. எனக்கு தெரிஞ்சு மூணு மாசம் மட்டும் தான் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் போக போக நார்மல் ஆயிடும்டி. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடி என் பொட்டுக்குட்டி, என் பொண்ணுக்குட்டி, எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி.
ம் சரி. ம் அப்போ நீ எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து தந்துருவல்ல?
அடி பூனைக்குட்டி,
ம் இப்படியெல்லாம் சொல்லி ஐஸ்கிரீம் வாங்கி தராமல் விடக்கூடாது, சரியா?
லவ் யூடி. உனக்கு இல்லாததாடி, உனக்கு நிறைய வாங்கி தரேன் சரியா? ஆனா ஐஸ்கிரீம் மட்டும் ஒன்னே ஒண்ணுதான். அது தவிர நல்லதா ஏதாவது கேளுடி, நிறைய வாங்கி தரேன் சரியா?
ம் அது போதும். எனக்கு இப்போதைக்கு ஒரு ஐஸ்கிரீம் இருந்தாலும் ஓகே தான். எனக்கு இப்போதைக்கு இது போதும். அந்த சாப்பிட்ட டேஸ்ட்டோட மற்றதை எப்படியாவது கஷ்டப்பட்டு மென்று முழுங்கிடுறேன், சரியா?
லவ் யூடி பொண்டாட்டி.
உன் பாடு அறிவேனம்மா. மச கைகள் மயக்கம் கொண்டு மடி சாயும் வாடை கண்டு சுமையல்ல வாரும் சுகம்தான் அம்மா.
ஒரு பிள்ளை கருவில் கொண்டு, ஒரு பிள்ளை கையில் கொண்டு உறவாடும் யோகம் ஒரு தாய்க்கென்று.
சரி, பால் குடிக்கிறியா?
ஐயோ மாம்ஸ், நீ எப்படியும் என்ன பாலை குடிக்க வைக்காம விட மாட்டே, அப்படிதானே? சரி சரி, நான் குடிக்கிறேன். அம்மா அதெல்லாம் இருக்கட்டும், நீ சித்தி கிட்ட கௌசி கல்யாணத்தை பத்தி எதனா பேசினியா இல்லையா?
ம் ஆமாடி பொண்ணுக்குட்டி, இன்னைக்கு தான் பேசலான்னு இருக்கேன். கண்டிப்பா பேசணும் அத்தை கிட்ட. பேசி கௌசியோட கல்யாணத்துக்கு நாள் குறிக்கணும். கண்டிப்பா குறிச்சே ஆகணும். இன்னைக்கு கல்யாணத்தை பத்தி பேசியே ஆகணும்.
ஐயோ மாம்ஸ், சித்தி ஒத்துக்கலன்னா என்னையா பண்ணுவ?
அதெல்லாம் அத்தை ஒத்துக்காமலாம் இருக்க மாட்டாங்க. அப்படியே அவங்க ஒத்துக்கலைனாலும் கௌசி கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். இந்த அருண் நடத்தி வைப்பான். நீ அதை பத்திலாம் கவலைப்படாதீ பொண்ணுக்குட்டி. இங்க பாரு, இது அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்க கூடாது. மனசு எப்பவுமே சந்தோஷத்துல இருக்கணும் சரியா? என் குழந்தை சந்தோஷமா வெளியில வரணும். ஏய் பொண்ணுக்குட்டி புரியுதாடி? அதுக்காக என் பொண்ணுக்குட்டி சந்தோஷமா இருக்க கூடாதுலாம் இல்ல. என் பொண்ணுக்குட்டி சந்தோஷமா இருந்தாதான் என் குட்டி பொண்ணுக்குட்டி சந்தோஷமா வெளியில வரும் சரியாடி?
ம் நல்லா சமாளிக்கிறியா மாம்ஸ், புரியுது. மூஞ்சி பாரு, எப்ப பார்த்தாலும் குட்டி பொண்ணு குட்டி பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்க. இந்த பூனை குட்டியை கொஞ்சம் கொஞ்சமா மறக்கிற. இங்க பாரு, இந்த மாதிரிலாம் மறந்த கடிச்சிருவேன் பாத்துக்கோ. நான் என்னை பத்தி உனக்கு தெரியும் இல்லையா மாம்ஸ்?
ம் தெரியுமே, இந்த பூனைக்குட்டியோட செட்டெல்லாம் எனக்கு தெரியாதா என்ன? கடிச்சிருவியா? அப்பப்பா பல்லு பதிகிற மாதிரி கடிச்சிருவேடி. அதனால இந்த பூனைக்குட்டி கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். இரு, என் குட்டி பூனைக்குட்டி வரும்ல, அந்த குட்டி பூனைக்குட்டி கிட்ட இந்த பூனைக்குட்டியை பத்தி சொல்லி விடுறேன். இருடி, சொல்லி உதவி வாங்க உத வாங்க வைக்கிறேன்.
ஆ, நீங்க சொல்லுவீங்களாக்கும், நாங்க மட்டும் என்ன வாயை பார்த்துட்டு இருப்போமா? வரட்டும் இரு, குட்டி பொண்ணு குட்டி வந்த உடனே உன் சேட்டை என்னன்னு நான் சொல்றேன். அப்பதான் தெரியும் அவங்க அப்பாவோட சேட்டைகள் என்னென்னு அந்த குட்டி பொண்ணு குட்டிக்கு தெரியும். நான் சொல்லி நானும் உன்னை உத வாங்க வைப்பேன். பாரியா மேம்?
லவ் யூடி. சொல்லு சொல்லு, என்னை பத்தி என் குட்டி பூனைக்குட்டி கிட்ட நிறைய சொல்லு. நான் இந்த பூனைக்குட்டி கிட்ட எப்பவும் பண்ற சேட்டையை பண்ணிக்கிட்டே தாண்டி இருப்பேன் என் தங்க குட்டி.
வேலங்குச்சி நான் வளைச்சி வில்லு வண்டி செஞ்சு தரேன். வண்டியில வஞ்சி வந்தா வளச்சி கட்டி கொஞ்ச வரேன்.
மனச மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு. இன்னும் என்ன வேணும்னு உத்தரவு போட சொல்லு.
குத்தால மங்கை மயில் மானே, இந்த கோட்டைக்கு ராஜா இவன் தானே.